டேஸ்டான பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப் பார்த்துடலாம். சமையல் முடித்ததுக்கப்புறம் சூடான பர்னர் மேலே புது பிளேட்டை வச்சிட்டிங்கன்னா பிளேட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் இருக்க ஸ்டிக்கர் ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு சட்னி செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயில் நாலு மிளகாயை நல்லா வறுத்துக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், நீங்கள் ஆர்டினரி மிளகாயும் சேர்த்துக்கலாம். மிளகாயை நல்லா வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப்பு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு சட்னி நல்லெண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த சட்னியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது டூ டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதில் தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்து அரைக்கும் போது ஃபோர் டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. வறுத்து வச்சுருக்க மிளகா உப்பு சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சட்னி அடுத்த நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். சட்னி ரெடி ஆயிடுச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லெண்ணெயில் தாளிச்சிடலாம். சூடான இட்லியோடு இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது சட்னியோட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. குக்கர் இட்லிக்கு பதிலாக துணியில் இட்லி ஊற்றி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். பூண்டில் நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. நீங்களும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.